வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. ஆயுர்வேத துறையில் முன்னூற்றி நான்கு வைத்தியர்களுக்கு நியமனங்கள். சிலிற்றை தனியார் நிறுவனமாக மாற்றுவது சட்டவிரோதம், கோப் குழு தீர்மானம். பளையில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் மீது தாக்குதல். அதானிக்கும் அனுர அரசாங்கத்துக்கும் இடையே மோதல். பழம்பெரும் நடிகர் சரோஜா தேவி காலமானார். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று போலீஸ் ஊடகப் பிரிவின் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் இதனை தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதிமூன்று வரை பதிவானதாக, அவற்றில் ஐம்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளோடு தொடர்புடையவை என்றும் ஏனைய பதினெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடம்பெற்றதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். மேற்படி அறுபத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் முப்பத்தி நான்கு பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்றும் துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் முப்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். ஆயுர்வேத துறையில் அங்கீகரிக்கப்பட்ட முன்னூற்றி நான்கு வைத்தியர்களுக்கு நியமனங்களை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி சித்த போதனா வைத்தியசாலையின் ஆய்வை தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் இதனை அவர் வெளிப்படுத்தினார். ஆயுர்வேத துறையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இருந்தாலும் அனைவரையும் அரசாங்க பணியில் இணைப்பது சாத்தியமில்லை என்றும் இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கு பின்னர் உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ பணி வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் சில வைத்தியர்களை சுற்றுலாத்துறையில் இணைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் மேற்கத்திய வைத்தியத்துடன் ஆயுர்வேதம், சித்தம் மற்றும் யுனானி வைத்திய முறைகளும் சுகாதார அமைச்சின் கீழ் இயங்குவதாக இவ்வாண்டு பாதீட்டில் உள்ளூர் வைத்தியத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் கைவிடப்பட்ட தங்களுடைய காற்றாலை மின்சக்தி திட்டத்திற்கு செய்த ஆரம்ப செலவுகளை மீளப்பெறும் விடயத்தில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனமும் அரசாங்க அதிகாரிகளும் சட்டமோதலுக்கு தயாராகுவதாக தகவல்கள் வெளியாகின. மன்னார் மற்றும் பூநகரியில் முன்னெடுக்கப்படவிருந்த நானூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான காற்றாலை மின்சார திட்டத்திலிருந்து அண்மையில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விலகியது. புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முந்தைய ஒப்பந்த விதிமுறைகளை ஏற்க மறுத்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் திட்டத்தை கைவிட்ட அதானி நிறுவனம் ஆரம்ப செலவுகளை திருப்பிச் செலுத்துமாறும் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்துள்ள நிலையில் நிலையான வலுசக்தி அதிகார சபை இது குறித்து சட்ட ஆலோசனையுடன் பரிசீலித்து வருகிறது. எனினும் சட்ட ஆலோசனையை பின்பற்றி கட்டணத்தை திருப்பிச் செலுத்துவதில் இரண்டு தரப்புகளுக்கும் உள்ள வேறுபாடுகள் காரணமாக இந்த விடயம் வழக்குகளுக்கு வழிவகுக்கக்கூடும் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகம் செய்ததோடு போலீஸ் என்று எழுதப்பட்ட மேலங்கியும் அணிந்திருந்த நால்வரால் விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயங்களுடன் பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பலாத்காரமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற அவர்கள் தம்மீது தாக்குதல் நடத்திவிட்டு இடையில் இறக்கிவிட்டுச் சென்றதாகவும் பாதிக்கப்பட்ட இளைஞர் தெரிவித்தார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பளை வண்ணான்கேணியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் காந்தன் என்ற குடும்பஸ்தரே புலனாய்வாளர்கள் என்று கூறப்படுவோரால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகாபொல நிதியத்துக்கு சொந்தமான இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனத்தை முழுமையான தனியார் நிறுவனமாக மாற்றுவது சட்டவிரோதமானது என்றும் அதை மகாபொல நிதியத்தால் நிர்வகிக்கும் நிறுவனமாக மாற்றுவதற்கு தேவையான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்குமாறும் அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு, அதாவது கோப் குழு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு தேவையான எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய நிஷாந்த சமரவீர, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே ஏ விமலேந்திர ராஜா மற்றும் மகாபொல நம்பிக்கை நிதியத்தின் தலைவர் முன்னாள் உயர் நீதிமன்ற நீதியரசர் விஜித மலல்கொட ஆகியோருக்கு அறிவுறுத்தினார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் நாடு முழுவதும் ஒன்லைனூடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயற்படுத்தப்படும் என ஐசிடிஏ பணிப்பாளர் சபை உறுப்பினர் கர்ஷ புரசிங்க தெரிவித்தார். அபராதம் செலுத்துவது தொடர்பில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி உடல்நலக்குறைவால் பெங்களூரில் உள்ள மருத்துவமனையில் இன்று காலை காலமானார். இறக்கும்போது அவருக்கு எண்பத்தி ஏழு வயதாகும். மூச்சு திணறல் காரணமாக பெங்களூரு கொலம்பியா ஏசியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சரோஜா தேவி சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். அவரின் மறைவுக்கு ரசிகர்கள் மற்றும் திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சரோஜா தேவி தமிழ், தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகராக வலம் வந்தவர். இவர் ஐம்பது ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் உள்ள இவர் இருநூறு படங்களுக்கு மேலாக நடித்துள்ளார். திரைப்படத்துறையினரால் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற அடைமொழிகளால் இவர் அழைக்கப்படுகிறார். இவர் பல திரைப்பட விருதுகளையும் இந்திய அரசின் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் வென்றுள்ளார். அதேபோல் வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசாங்கத்தின் தேசிய விருதும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
காசா பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பொறுப்பை காசா மனிதாபிமான அறக்கட்டளையிடம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா வழங்கியுள்ளது. இங்கே நாளொன்றுக்கு ஐந்து சரக்கு லொரிகளில் நிவாரணப் பொருட்கள் வருகின்றன. அவற்றை பெறுவதற்கு தினமும் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் நுரைசரத் அகதிகள் முகாமில் தண்ணீர் விநியோக இடத்தில் இஸ்ரேல் படையினர் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இருபது குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டோரில் சந்தை மற்றும் தண்ணீர் விநியோக இடத்தில் இருந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டதாக கூறிய இஸ்ரேல் ராணுவம் தற்போது இது குறித்து விசாரித்து வருவதாக விளக்கம் அளித்துள்ளது. இத்துடன் தமிழ்லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.